இன்றைக்கி மைக்ரோஸ்கோப்பில் பப்பாளி பழம் வச்சு பார்க்கலாம். இந்த பப்பாளி பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பழுத்து கொஞ்சம் வந்து அழுகிற ஸ்டேஜில் வந்து இருந்தது. சரி, இதை நம்ம எடுத்து ஸ்லைடில் வச்சுட்டு லைட்டெல்லாம் ஆன் பண்ணிவிட்டு இப்போ செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து அப்படியே நான் வந்து சேர்த்து வந்து எடுத்தேன். கொஞ்சம் வந்து தின்ன அந்த மாதிரி வைக்காமல் நிறைய எடுத்து வச்சதுனால பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ஏதோ வந்து மஞ்சள் கலரு, வெள்ளை கலரு, ஆரஞ்சு கலர் எல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு கூழ் மாதிரி அந்த மாதிரி வந்து இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே நம்ம கொஞ்சம் மூவ் பண்ணி பார்க்கலாம். இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடத்துல வந்து ஒரு அசைவாக இருந்தது. என்னடா அசைதுன்னு பார்க்கும்போது வெள்ளை கலரில் ஒரு புழு வந்து எட்டி எட்டி பார்க்குது பாருங்கள். அந்த பப்பாளி பழத்துக்குள்ளாடி தான் இருந்தது. ஏன்னா இது வந்து நல்ல பழுத்து கொஞ்சம் அழுகிற ஸ்டேஜில் இருந்துன்னு சொன்னேன்ல, அதனால இந்த புழுக்கள் வந்து அதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து தண்ணி, அதாவது பப்பாளி பழத்திலே இருக்கக்கூடிய அந்த தண்ணி எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு பார்க்க ஒரு மாதிரி இந்த மாதிரி வந்து இருக்குது. இந்த புழு வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே அந்த பப்பாளி பழத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே ஃபாஸ்ட்டாக வந்து சாப்பிட்றது மாதிரி தெரியுது நமக்கு. அந்த சைடு இப்போ வந்து மூவ் பண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள், சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்குது. இதில் வந்து நம்ம இன்னுமே வந்து கொஞ்சம் அதை மூவ் பண்ணி பார்க்கலாம், வேறு ஏதாவது புழுக்கள் இருக்கா, வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நிறையவே சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கு உடம்புலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் அந்த சென்டரில் வந்து அப்படியே வந்து தெரியுது. அதுக்கு உடம்புலேயே அந்த பப்பாளி பழம் எல்லாம் அப்படியே இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் மூவ் பண்ணிட்டு பார்க்குறேன். இன்னொரு சைடில் கொஞ்சம் நீக்கி பார்க்கலாம். இங்கேயுமே அந்த பழம் பப்பாளி பழம் அப்படி தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு புழுக்கள் வந்து இருக்குது இந்த சைடில். ஸோ டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே இந்த மாதிரி வந்து அது பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்துட்டு இருக்குது. ஸோ எப்போவுமே நம்ம வந்து பப்பாளி பழம்னு கிடையாது, எந்த பழமாக இருந்தாலும் அது நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஏதாவது கொஞ்சம் அழுகுறது மாதிரி இருக்குது அப்படின்னா ரொம்ப கவனமாக பார்த்து தான் நம்ம சாப்பிடணும். இந்த புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பழத்துலையும் இருக்கலாம். பாருங்கள், அதனுடைய உடம்பு வந்து வெள்ளை கலரில் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த மஞ்சள் கலர் கூட அது வந்து தெரியுது. இதுக்கு அந்த சென்டரில் பார்த்தீங்களா அந்த மாதிரி தான் இருக்குது. இதுலேயுமே வந்து ரொம்ப கிளியராக தெரியுது பாருங்கள். அதுக்கு உடம்புல வந்து அந்த பழம் வந்து அப்படியே போயிட்டு இருக்குது. அதுக்கு சென்டரில் அது மூவ் ஆகுது. அதான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த பழம் எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே நமக்கு ஏதோ அசிங்கமாக ஒரு மாதிரி தான் இருக்குது, குழு குழுன்னு இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜீவராசிகள் அதுக்குள்ளாடி கூட இருக்காங்க. இது நம்ம நேரே கண்ணில் பார்க்குறதுக்கு சின்ன புழுக்களாக வேணால் தெரியும். இது மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குறதுனால நமக்கு வந்து ரொம்ப வந்து பெருசு பெருசாக அந்த மாதிரி தெரியுது. ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்குது மேலே, அதனால அதுக்கு உள்ளாடி இருக்கிறது நமக்கு இந்த மாதிரி தெரியுது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மைக்ரோஸ்கோப்லலாம் நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய மைக்ரோஸ்கோப் வீடியோஸ் நான் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதெல்லாம் கூட உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.